தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் தங்கமகன் அண்ணன் ஓ பி எஸ் அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னமான தாமரைப்பூ சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு வருகை தந்து கொண்டிருக்கிறார். தாமரைப்பூ சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு வருகை தந்து கொண்டிருக்கின்றார். அண்ணன் அவர்களுக்கு நம்முடைய மண்டல் பொதுச் செயலாளர்
மோட்சம் அவர்களின் இல்லத்திலிருந்து அவருக்கு பூமாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
அண்ணன் மோட்சம் அவர்களுடைய வீரவாள் பரிசளித்து மலர்மானை அறிவித்து அண்ணன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்லதொரு வரவேற்பினை அளித்திருக்கக்கூடிய அண்ணன் மோட்சம் அவர்கள் நன்றி கலந்த வணக்கத்தினையும் வாழ்த்துக்களையும் அவருக்கும் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியின்
அண்ணன் சுந்தர் அவர்கள் அண்ணனுக்கு சால்வை அளிக்கப்படுகிறார்.
தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வல்லமை படைத்த அருமை தலைவர் அண்ணாமலையினுடைய வேட்பாளர், நரேந்திர மோடி அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளர், நம்முடைய துயரங்களை எல்லாம் துடைத்திட வந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் அருமை அண்ணன் ஆசி பால் கனகராஜ் அவர்கள் உங்கள் உள்ளங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி வருகை தந்து கொண்டிருக்கின்றார். உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே பதிவு செய்திட வேண்டும் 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 என்று கேட்கிறார்களே பெரியவர்களே. மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள்.
சரி இருங்க, அப்படியே அப்படியே போங்க. சார் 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 உள்ள வச்சு உள்ள வச்சிருங்க. கொஞ்சம் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.